அன்னை தமிழுக்கும் வாகை தமிழ்ச் சங்கத்திற்கும் காரைக்குடி தி லீடர்ஸ் அகாடமியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் கார்ணிகாவின் இனிய வணக்கம். இந்த ஆத்திச்சூடி நிகழ்வில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என் அன்பது தையலை உயர்வு செய். இப்பொழுது நான் என் கதைக்குள் நுழைகிறேன். முத்தூர் அப்படின்ற கிராமத்துல தாய் பொன்னிக்கும் மக பொம்மிக்கும் ஒரு சண்டை. என்ன சண்டைன்னு தெரியுமா? பொம்மி அப்பதான் இளங்கலை அறிவியலை முடிச்சிருந்தா. அவ மேல் படிப்புக்கு படிக்கிறதுக்காக அவங்க அம்மாட்ட கேட்கும்போது, பெண் பிள்ளைக்கு இந்த படிப்பே போதும், எதுக்கு மேலெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் அவங்க அந்த ரெண்டு பேரும் சண்டைக்கான காரணம். அப்போ திடீர்னு பக்கத்து வீட்டு மாரியோட அலறல் சத்தம் கேட்டுச்சு. என்ன சத்தம்னு வேகமா விரைந்து போனாங்க. அவங்களுக்கு முன்னாடியே மாரியோட சத்தம் கேட்டு பல பேர் இருந்தாங்க. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் ஊர் தலைவர் மாறிக்கிட்ட, ஏன் இப்படி அலறுன அப்படின்னு கேட்டோன்ன மாரி சொன்னா, நான் வயல்வெளியில பேய பார்த்தேன் அப்படின்னா. பேயா? நான் இனி இந்த பக்கம் போகவே மாட்டேன்னு சொன்னா. ஊர் தலைவருடைய பேரை 6ஆம் வகுப்பு படிக்கும் மகிழன். உடனே பொம்மி, பேய பார்த்தியா? அப்படியா? அந்த பேய் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டா. உடனே மாரி, நான் பார்த்த பேய்க்கு உருவம் கிடையாது. நான் வயல்வெளியில போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இலையெல்லாம் பறந்து அப்படியே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. நானே பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். பொம்மி வாயை திறந்து ஏதோ சொல்றதுக்குள்ள அங்கே உள்ள தமிழ் செல்வி கலகலன்னு சிரிச்சா. அவளும் 6ஆம் வகுப்பு தான். எல்லாரும் அவளை பார்த்து ஏன்பா சிரிக்கிறேன்னு கேட்கும்போது, மாரியக்கா பார்த்தது பேய் கிடையாது. ஒரு இடத்துல வெப்பம் குறையும் போது அங்கே காற்று மிகவும் குளிரடைகிறது. அந்த காற்று குளிரும் போது அங்கே உள்ள இலை தழை எல்லாத்தையும் சேர்த்து சுத்தும். இது பேர் தான் சுழிக்காற்று அப்படின்னு சொன்னான். உடனே எல்லாரும் பயம் நீக்கி, வாவ் சூப்பரா சொன்ன அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த பாராட்டுக்கு சொந்தக்காரங்க பொம்மி அக்கா தான் அப்படின்னு சொன்னாலாம் தமிழ் செல்வி. உடனே பொம்மி அக்காவா அப்படின்னு ஆச்சரியப்படும் போது, ஆமா, அவங்க தான் எனக்கு எண்ணற்ற அறிவியல் கருத்துக்களை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாலாம் தமிழ் செல்வி. உடனே எல்லாரும் பொம்மிக்கு கை தட்டினாங்களாம். பொம்மிக்கு மட்டும் இல்லை, அவங்கள இவ்வளோ அறிவுடையவளாம் வளர்த்ததுக்காக அவங்க தாய் பொன்னிக்கும் கைத்தட்டல் கொடுத்தாங்களாம். எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பொன்னியும் பொம்மியும் அவங்க வீட்டுக்கு போனாங்களாம். அப்போ பொன்னி அவளோட மேல் படிப்புக்கு விண்ணப்பம் பண்ண சொன்னாலாம். உடனே பொம்மி ரொம்ப மகிழ்ச்சியானாலாம். அவளோட சிரிப்புல தையலை உயர்வு செய்யின்னு சொன்னானே பாரதி, அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா சிரிச்சிட்டு இருக்காங்க. நன்றி.